கஞ்சா புழக்கம் இல்லை என்று பேசுவது பொதுமக்களுக்கு செய்யும் துரோகம் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் கல்வி நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பள்ளியின் காலி நிலத்தை பயன்படுத்தக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. சென்னை மாநகராட்சியில் மீண்டும் பணி வழங்க கோரி அறிவாலயம், கருணாநிதி நினைவிடம், அண்ணா சாலை என அடுத்தடுத்த இடங்களில் போராட்டம் நடத்திய ஆயிரத்தி பதிமூணு தூய்மை பணியாளர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். காசியையும் ராமேஸ்வரத்தையும் பிரித்து பார்க்க முடியாத புண்ணிய நகரங்களாக விளங்குகின்றன. இந்திய தேசியம் குறித்து மகாகவி பாரதியார் கண்ட கனவு பிரதமர் மோடியின் காசி தமிழ்ச் சங்கமம் மூலம் நிறைவேறியுள்ளது என ராமேஸ்வரத்தில் நடந்த காசி தமிழ் சங்கமம் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ நிறைவு விழாவில் துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்முடைய தர்மத்திற்கு, நம்ம நாட்டினுடைய தன்மானத்திற்கு இழுக்கென்று வருகிற பொழுது நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து போராட வேண்டும். அதனால்தான் பா மகாகவி பாரதி சொன்னான், செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள் என்று சொன்னான். நான் எத்தனை மொழிகளை நாம் பேசினாலும் அத்தனை மொழிகளிலும் இருக்கின்ற ஒரே அர்த்தம் தர்மத்தின் பிரகாரம் நாம் வாழ வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த தத்துவம்தான் இன்றைக்கு இந்திய தேசத்தையே ஒருங்கிணைந்த தேசமாக மாற்றி இருக்கிறது. பாரதி சொன்னான், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம், சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம் என்று சொன்னான். அவனுடைய உணர்வுகளை எல்லாம் எண்ணி பாருங்கள். அவன் இந்த தேசத்தை பற்றியுமே சிந்தித்திருக்கிறான். இங்கே இருந்து எட்டயாபுரத்திலே இருந்து ஒரு கவி காசிக்கு சென்றதோடு மட்டுமில்லாமல் காசி அரசவையிலும் அலங்கரித்திருக்கிறான் என்று சொன்னால் எத்தகைய பெருமையை அவன் தமிழர்களுக்கு பெற்றுத்தந்திருக்கிறான் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அந்த பாரதி கண்ட கனவு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையால் கூர்மையான திட்டங்களால் நிறைவு பெற்று கொண்டு வருகிறது.
இந்திய கடற்படை அதிகாரியின் பதினெட்டு வயதான மகள் காம்யா கார்த்திகேயன் மிக இளம் வயதில் தென் துருவத்தை எட்டிய முதல் இந்தியர் என்ற சாதனை படைத்துள்ளார். அவருக்கு இந்திய கடற்படை பாராட்டு தெரிவித்துள்ளது. மம்தா தலைமையிலான அரசின் ஊழல் காரணமாக மேற்கு வங்கத்தில் வளர்ச்சி தடைப்பட்டுள்ளது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடுமையாக சாடியுள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் வீட்டை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக வரும் செய்திகள் கவலை அளிக்கிறது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட் குறித்து டில்லியில் பிரதமர் மோடியுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் பொருளாதார நிபுணர்கள் ஆலோசனை நடத்தினர். மேற்கு வங்க மக்கள் பாஜகவை அனுமதிக்க மாட்டார்கள் என அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் மேலும் ஒரு இந்து நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ஒரே மாதத்தில் நடக்கும் இது மூணாவது சம்பவமாகும்.